Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Motors. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குன்னு காட்டுறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ஓரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினெட்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, பத்து பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினொன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் இறங்கியிருக்கு. ரெவென்யூ மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இறங்கியிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இறங்கியிருக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அஞ்சு ரூபாய் இபிஎஸ் குறைஞ்சு ஒம்பது புள்ளி எழுபது பைசால இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் அப்போர்ட் டைரக்ஷனில் தான் இருக்கு. இன்னும் ஸ்டாக்னேட் ஆகுமாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை ரெண்டு புள்ளி முப்பத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே பாசிட்டிவ் ஆட்டிடியூடு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எழுநூற்றி ஏழு ரூபாலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸை நம்ம வந்து சார்ட்டில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம் நல்லா புரிதலுக்காக. பிரேக் பாயிண்ட்டுங்கிறது எழுநூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து எண்ணூற்றி அஞ்சு ரூபா பிரேக் பாயிண்ட்டு. பிரேக் பாயிண்ட்டை உடச்சி ஒரு அப் ட்ரெண்டு, ஒரு புல்லிஷ் ட்ரெண்டு வந்து புல் பேக்கோட ஒரு புல்லிஷ் ட்ரெண்டு ஃபார்ம் ஆனாங்கன்னா ஆர் ஒன் எண்ணூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று, ஆர் டூ தொள்ளாயிரத்தி பதினொன்னுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது, ஆர் த்ரீ ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆர் டூக்கும் ஆர் த்ரீக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. இவங்க அதிரி புதிரியாக சப்சிக்வெண்ட்டாக ஏறிக்கிட்டே போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஃபோருங்கிறது ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு, ஆர் ஃபைவ் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு.
மாறா இப்போ வரைக்கும் இவங்க டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறாங்க. இந்த டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆல்ரெடி அவங்க எஸ் ஒன்ங்கிற லெவலான எழுநூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி அறுபத்தி எட்டை டச் பண்ணிட்டாங்க. இப்போ சப்சிக்வெண்ட்டாக இவங்க அந்த எஸ் ஒன் லெவலை உடைச்சாங்கன்னா எஸ் டூவோட லெவல் எழுநூற்றி பதினாலுலேருந்து அறநூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கு இருக்குது. எஸ் த்ரீ லெவல் அறநூற்றி ஐம்பத்தி மூணுக்காக இருக்குது. இவங்க சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. ஆனால் இது டிசம்பர் மாதத்துக்கே கிடைக்குமாங்கிறது நம்ம யோசிக்கணும். ட்ரெண்டை நம்ம பார்த்துக்கலாம், வேல்யூஸை மார்க் பண்ணிக்குவோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.